கொந்தளித்த ஆற்று வெள்ளம், களத்தில் இறங்கிய பெண் அதிகாரி, தரமான சம்பவம். இந்திய ராணுவம் என்றால் எல்லையில் நின்று அந்நிய படையெடுப்புகளில் இருந்து நம்மை காப்பது மட்டுமல்ல, மாறாக உள்நாட்டில் எந்த ஒரு பேரிடர் வந்தாலும் முதல் ஆளாக களம் இறங்கி மக்களை காப்பதும் நமது இந்திய ராணுவம்தான். அந்த வகையில் கேரளாவில் ஏற்பட்ட நிலச்சரிவு மீட்பு பணிக்காக பதினெட்டு மணி நேரத்திற்குள் பாலத்தை கட்டிய இந்திய ராணுவத்தின் மெட்ராஸ் ரெஜிமெண்டின் மெட்ராஸ் என்ஜினியரிங் குரூப் வீரர்கள் சாதனை படைத்துள்ளனர். இதில் இன்னும் முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த பணியை முன்னின்று நடத்தி காட்டியவர் இந்திய ராணுவத்தின் பெண் அதிகாரி ஒருவர் என்பதுதான். வயநாட்டில் இரு தினங்களுக்கு முன்பு அதிகாலை ஏற்பட்ட நிலச்சரிவு நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. விமானப்படை, ராணுவம், தேசிய மாநில மீட்புக் குழுவினர், தன்னார்வலர்கள் என மீட்பு பணியில் பலரும் ஈடுபடுத்தப்பட்டனர். இந்த நிலையில் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை முன்னூரை தாண்டியுள்ளது. இன்னும் இருநூற்று நாற்பது பேரை காணவில்லை என தரவுகள் சொல்கிறது. இதனால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அச்சம் தெரிவிக்கிறார்கள் அதிகாரிகள். கொந்தளிக்கும் முண்டகை ஆற்றின் வேகத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மீட்பு படையினர் செல்ல சிரமம் ஏற்பட்டது. சாலைகள் முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ள இந்த நிலையில்தான் முண்டகை ஆற்றின் குறுக்கே போர்க்கால அடிப்படையில் பெய்லி பாலத்தை அமைத்து மீட்பு பணியின் வேகத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறது இந்திய ராணுவம். பேரிடர் களத்தில் சவாலான பொறுப்பை ஏற்றுக்கொண்டு வெற்றிகரமாக முடிக்கப்பட்ட சாதனையில் முக்கிய பங்கு வகித்த ராணுவ பொறியியல் பிரிவு பெண் major சீதா ஷெல்கேவின் அர்ப்பணிப்பிற்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. நிலச்சரிவில் சிக்கி தவிக்கும் வயநாட்டில் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் பெய்லி பாலத்தின் கட்டுமான பணிகளை முன்னின்று செய்தவர் இந்திய ராணுவ பெண் அதிகாரி major Sitashelke. Major Sitashelke மற்றும் அவரது குழுவினர் வயநாட்டின் சூரல்மாலா என்ற இடத்தில் நூற்று தொண்ணூறு அடி பெய்லி பாலத்தை கட்ட இடைவேளையின்றி பதினெட்டு மணி நேரம் உழைத்தனர். இந்த இணைப்பு பாலம் கட்டி முடித்தால் மட்டுமே அதிகாரிகள் முண்டகை குக்கிராமத்திற்கு செல்ல முடியும் என்ற நிலையில் இந்த அற்புதமான பணியை அக்குழு செய்து முடித்துள்ளது. இந்திய ராணுவத்தின் மெட்ராஸ் இன்ஜினியரிங் குரூப் இதனை சார்ந்த எழுபது பேர் கொண்ட குழுவில் உள்ள ஒரே பெண் அதிகாரி major Sitashelke ஆவார். மெட்ராஸ் சாப்பர்ஸ் என்று அழைக்கப்படும் இந்த பொறியியல் பிரிவு ராணுவத்திற்கான பாதையை சுத்தம் செய்தல், பாலங்கள் கட்டுதல், போர் முனையில் கன்னிவெடிகளை கண்டுபிடித்து செயலிழக்கச் செய்தல் போன்ற பணிகளை செய்து வருகிறது. இக்குழுவினர் இயற்கை பேரிடர்களின் போது மீட்பு நடவடிக்கைகளில் சேவை செய்தும் வருகின்றனர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்தின் போதும் கேரளாவில் மிகவும் சுறுசுறுப்பாக பணியாற்றினர் என்பது குறிப்பிடத்தக்கது. major Sitashelke பாலத்தின் மேல் நிற்கும் படங்கள் சமூக ஊடகங்களில் வைரலானது. major Sitashelke மற்றும் பொறியாளர் படைப்பிரிவு உங்களை பற்றி பெருமிதம் கொள்கிறது. வயநாட்டில் பெய்லி பாலத்தை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் வெற்றிகரமாக நிர்மாணித்தது நம்ப முடியவில்லை என சமூக வலைதளங்களில் பலரும் பாராட்டி வருகின்றனர். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ராணுவத்தில் சேர்ந்த major ஷெல்கே மகாராஷ்டிராவில் உள்ள அகமது நகரைச் சேர்ந்தவர். சென்னை ராணுவ அகாடமியில் பயிற்சி முடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது ராணுவம் கட்டி முடித்த பெய்லி பாலத்தால் இணைப்பு சீராகிவிட்டது. இதனால் கனரக இயந்திரங்கள், மீட்பு வாகனங்கள், ஆம்புலன்ஸ்கள் ஆகியவை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ள முண்டக்கை மற்றும் சூரல்மாலா கிராமங்களுக்கு செல்ல முடியும். இந்திய ராணுவத்தை குறை கூறுவோர் பலர் இருந்தாலும், ராணுவ வீரர்களின் உயிர் தியாகத்தை கிண்டல் செய்வோர் இருந்தாலும், மக்களுக்கு துயர் என்றால் முதலில் உதவிக்கரம் நீட்டுவது என்றால் அது நம் இந்திய ராணுவம் தான் என்று பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.